காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று அறுபத்தி மூன்று. புலன் வழியே புலனுக்கு அப்பால். மந்திர சப்தங்களுக்கு எப்படி கண்டமாய் இருந்து கொண்டே அகண்டத்தில் சேர்க்கிற சக்தி இருக்கிறதோ அப்படியே சங்கீத சப்தங்களுக்கும் சக்தி இருக்கிறது. ஸ்வரஸ்தானம் ஒன்றை தீர்க்கமாக ஸ்ருதி சேர நீட்டியோ அல்லது கமகமாகவோ நன்றாக இழைத்தோ மூர்ச்சனையின் உச்ச நிலையை ஸ்வச்சமாக தொட்டு விடுகிற போது கண்டமே அகண்ட அனுபவத்தில் சேர்த்து விடுகிறது. இந்த அகண்ட அனுபவம்தான் அத்தனை வேத வேதாந்த யோக மந்திர தந்திர சாஸ்திரங்களுக்கும் லட்சியமாய் இருப்பது. இதை சாதித்து தரும் ஸ்தானத்தில்தான் ஓசையை ஒலியை நாத பிரம்மம் சப்த பிரம்மம் என்று சாக்ஷாத் பரமாத்மாவாக சொல்வது. அதை கோலாக நினைத்து, அதாவது காது என்ற இந்திரியத்தின் மூலம் மனசின் இந்திரிய சுகத்துக்காக இன்றி ஆத்ம சௌக்கியத்தை கோலாக கருதி சங்கீத அப்பியாசம் பண்ணும்போது அது நாதோபாசனை நாத யோகம் என்ற உசந்த பெயரை பெறுகிறது. அர்த்தத்தோடு அக்ஷரத்தோடு கலந்து மனமுருகி பாடும்போது பாடுகிறவருக்கும் கேட்கிற சதஸ் முழுவதற்கும் பரமாத்மாவிடம் தோய்ந்து நிற்கிற பெரியதான இன்பம் கிட்டுகிறது. ஜபம், தபம், அஷ்டாங்க யோகம், தியானம் முதலானவை இந்திரிய சம்பந்தம் இல்லாதவையாகவும் சுலபத்தில் அபியசிக்க முடியாதவையாகவும் இருப்பவை. ஆனால் அவற்றின் பலனான அதே ஈஸ்வர அனுபவம் இந்திரியத்துக்கு சௌக்கியம் அளிப்பதாகவும் சுலப சாதகமாகவும் உள்ள சங்கீதத்தால் கிடைத்து விடுகிறது. இந்திரிய விஷயங்கள் போல இருப்பவற்றாலேயே இந்திரியத்துக்கு அப்பாற்பட்ட ஆத்மானந்தத்தை, ஈஸ்வர சாட்சாத்காரத்தை ஏற்படுத்தி தருவது நம் மதத்தின் ஒரு சிறப்பு அம்சம். பூஜையில் செய்கிற பஞ்சோபசாரம் என்கிற கந்த, புஷ்ப, தூப, தீப நைவேத்தியங்கள் பஞ்சேந்திரிய சௌக்கியத்தை தரக்கூடியவைகளால் ஆனதுதான். உபனிஷத்துகளிலே பரமாத்மாவை ஓம்கார ஸ்வரூபமாக, ரசஸ்வரூபமாக, ஜோதி ஸ்வரூபமாகவெல்லாம் சொல்லியிருக்கிறது. ஓம்காரம் கேட்கிற இந்திரியத்துக்கானது, ரசம் ருச்சி பார்க்கிற இந்திரியத்துக்கானது, ஜோதிஸ் பார்க்கிற இந்திரியத்துக்கானது. இந்திரிய சௌக்கியங்களை சிற்றின்பம் என்கிறோமானாலும் பரமாத்ம சம்பந்தத்தோடு அனுபவிக்கும் போது இவையே பேரின்பம் தருகின்றன என்பதை உபனிஷத்துக்கள் பரமாத்மாவையே இன்ப வடிவமாக ஆனந்த ஸ்வரூபமாக சொல்லும்போது நிலைநாட்டி விடுகின்றன. இந்திரிய நுகர்ச்சி வஸ்துக்களாக தோன்றுகிறவைகளிலும் ஈஸ்வர சாநித்தியம் இருப்பதை பகவானும் விபூதி யோகத்தில் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஈஸ்வரன் இல்லாத இடமில்லை என்றாலும் இவற்றிலும் அவனுடைய சாநித்தியம் இருந்துதானே ஆக வேண்டும். பகவான் தன் விபூதிகளை சொல்லும்போது ஜோதிஷ்களில் நான் சூரியன் எனும்போது ஒளியாக இருப்பதை சொல்லிக் கொள்கிறார். இங்கே உஷ்ணமும் அவர்தான் என்றாகிறது. அவரே மாசத்தில் நான் மார்கழி என்கிறபோது பனியாகவும் குளிராகவும் இருக்கிறார். தான் ரிதுக்களுக்குள் இயற்கை இன்பம், இந்திரிய சௌக்கியம் முழுவதும் தரும் வசந்தமாக இருப்பதாக சொல்கிறார். இங்கே வசந்தம் என்பதற்கு குசுமாகர என்ற பெயரை பகவான் சொல்கிறார். அதாவது புஷ்பித்து குலுங்கச் செய்கிற ரிது என்கிறார். புஷ்பத்தை சொன்னதால் ஸ்பர்ச ஆனந்தம், நேத்திர ஆனந்தம், கர்ண ஆனந்தம் என்னும் மூக்கின் இன்பம் மூன்றையும் சொன்னதாகிவிடுகிறது. பூர்ணத்தை பின்னப்படுத்தி பார்க்கும்போது நமக்கு எதெல்லாம் சிற்றின்பத்தை மாத்திரம் தந்து பேரின்பத்தை தடுக்கின்றனவோ அவற்றாலேயே ஈஸ்வர உபாசனை செய்யும் போது அவை பூர்ணத்தில் நம்மை சேர்க்கும் பேரின்பத்துக்கு சாதனமாகும் என்பதே தாத்பரியம். சப்தமே பிரம்மம், ரூபமே பிரம்மம், ரசமே பிரம்மம், கந்தமே பிரம்மம், ஸ்பரிசமே பிரம்மம் என்று இப்போதே நம்மால் முழுவதும் தெரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் இதை கொஞ்சம் ஞாபகமாவது படுத்திக் கொண்டே இருந்தால் ஒரு நாள் பலன் தெரியாமல் போகாது. இவற்றிலே சங்கீதத்தில் மெய்மறந்து போய் துளி துளியாவது சப்த பிரம்ம அனுபவத்தை பெறுவது மற்றதை விட நமக்கே சற்று நன்றாக தெரிவதாய் இருக்கிறது. சங்கீத கலை என்பது கொஞ்சம் கூட கஷ்டமில்லாமல் மோட்சத்தையே வாங்கி கொடுக்கக்கூடியது. வீணாவாத்தியம் ஒன்றை வைத்துக்கொண்டு ஸ்வர சுத்தியோடு கலந்து வாசித்து ஆனந்தமயமாக இருக்க கற்றுக்கொண்டு விட்டால் யோகம் பண்ண வேண்டாம், தபஸ் பண்ண வேண்டாம், சுலபமாக மோட்சத்தையே அடைந்து விடலாம். அதோடு யோகி யோகம் செய்தால், தபஸ்வி தபஸ் செய்தால் அவர்களுக்கு மட்டுமே ஆத்மானந்தம் உண்டாகிறது. சங்கீதம் ஒன்றில்தான் இதை அப்பியசிக்கிறவர் மட்டுமின்றி கேட்கிற எல்லோருக்குமே அதே அளவு ஆத்மானந்தம் உண்டாகிறது. வாய்ப்பாட்டு வீணை மாதிரி ஸ்வரங்களோடு சேர்ந்த சங்கீதம்தான் என்பதில்லை. மிருதங்கம் ஜால்ராவில் கூட நல்ல லய சுத்தத்தோடு சூனாதம் கலந்து வந்துவிட்டால் அது தெய்வீக ஆனந்தத்தில் நம்மை செருகி விடுகிறது.